ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து இன்றைக்கி சோயா சங்க்ஸ் வச்சு சூப்பராக ஒரு வெஜ் கறி தோசை தான் பண்ண போகிறோம். இது டேஸ்ட்டு அவ்வளோ அல்டிமேட்டாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு வந்து சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருந்தது. ஸோ இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு நான் சோயா சங்க்ஸ் வந்து எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு சோயா சங்க்ஸ் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். சோயா சங்க்ஸ் வந்து சுடு தண்ணி வச்சு அதை ஊற வச்சு பிழிஞ்சு எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். இல்லை இது போல் நம்ம வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டாலும் ஓகே தான். இப்போ வந்து சோயா சங்க்ஸ் வந்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வெந்துடுச்சு. இப்போ இந்த சோயா சங்க்ஸில் இருக்க இந்த தண்ணியை நம்ம வடிகட்டிட்டு மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். சோயா சங்க்ஸில் வந்து கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. ஸோ அந்தளவுக்கு நல்லா ட்ரையாக பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. பிழிஞ்ச சோயா சங்க்ஸ்லாம் ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கோங்க. இதே போல் இருக்க எல்லா சோயா சங்க்ஸையும் நல்லா பிழிஞ்சிட்டு ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து எல்லா சோயா சங்க்ஸையும் நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த சோயா சங்க்ஸை நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் இதை மிக்சி ஜாரில் கூட போட்டு பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து சின்ன சின்ன பீஸாக கத்தியிலே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருக்க சோயா சங்க்ஸ் எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வந்து லேசாக ஹீட் ஆனதும் இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. நார்மலாக நம்ம வீட்டில் குக்கிங்க்கு யூஸ் பண்ணுற ஆயில் தான் நான் சேர்த்துருக்கேன். ஆயில் ஹீட் ஆனது இதில் ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். அதையும் வந்து ஆயிலில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் நல்லா ஃப்ரை ஆனதும் இதில் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நான் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ஓரளவு நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. கண்ணாடி பதம் வந்ததும் இதில் ஒரு தக்காளி வந்து நான் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து சின்னதாக எடுத்துக்கோங்க. பெரிய தக்காளியாக இருக்குன்னா ஹாஃப் தக்காளி போதும். இதில் வெங்காயம் அதிகமாக இருக்கணும், தக்காளி வந்து கம்மியாக தான் இருக்கணும். ஸோ ஒரு ஹாஃப் தக்காளி வந்து பெரிய தக்காளியாக இருந்தால் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸாக இருந்தால் நீங்கள் ஒரு தக்காளி முழுசாக நம்ம வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வந்து வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்குற இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். ஸோ அது வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க.
இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மஞ்சள் தூளோட பச்சை வாசம் வந்து நல்லா ஹெவியாகவே வரும். ஸோ அது போகிற வரைக்கும் நல்லா வந்து ஒரு ஒரு நிமிஷம் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து இதில் தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு கூடவே நம்ம வந்து கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம மசாலா சேர்க்கும் பொழுது லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் மசாலா சேர்த்திங்க அப்படின்னா சட்டுன்னு வந்து கருகி போயிடும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஸோ இந்த ஸ்டேஜில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், கலருக்காக மட்டும்தான் சேர்க்குறோம். விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க சோயா சங்க்ஸை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா வந்து மசாலாவோட சோயா சங்க்ஸ் ஒன்று சேர்ந்து வர வரைக்கும் நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் சோயா சங்க்ஸில் வந்து இந்த மசாலாவெல்லாம் உப்பு காரம்லாம் சேர்ந்து பிடிக்கணும் இல்லைங்களா? அதுக்காக நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. இந்த தண்ணியே சரியாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து தண்ணி சேர்க்க வேணாம். இந்த மசாலா வந்து இந்த சோயா சங்க்ஸோட உள்ளே இறங்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் தண்ணி சேர்க்குறோம். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுடுங்க. நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சு. தண்ணி நல்லா வந்து வற்றிருக்கு. அதே டைமில் நல்லா வெந்தும் வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் சேர்த்துட்டு கூடவே பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தோசை தவா வச்சுக்கோங்க. தவா வந்து ஹீட் ஆனதும் இதில் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு நீங்கள் மாவு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இதை வந்து லைட்டாக ஊத்தாப்பம் மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து சாப்பிட வந்து டேஸ்டியாக இருக்கும். ஸோ இந்த மாவு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சோயா சங்க்ஸ் கறி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. மாவு மேலே உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது மேலே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆயில் வந்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நெய் கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா வேக வச்சு திருப்பி விட்டு ஒரு நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான நமக்கு வந்து வெஜ் கறி தோசை வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ அல்டிமேட்டாக இருந்தது. எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவு வந்து டேஸ்டியாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த வெஜ் கறி தோசை மேலே நீங்கள் குட்டி குட்டியாக ஆனியனை வந்து கட் பண்ணி போட்டு நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். எல்லாருமே இதுக்கு அடிக்ட் ஆயிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.